தமிழ கொடி பறக்குது, தலைவர் யுகம் பிறக்குது, மூணெழுத்து மந்திரத்தை மீண்டும் காலம் ஒலிக்குது. தமிழ கொடி பறக்குது, தலைவர் யுகம் பிறக்குது, மூணெழுத்து மந்திரத்தை மீண்டும் காலம் ஒலிக்குது. சிறுசு பெருசு ரசிக்குது, சிங்க பெண்கள் சிரிக்குது, மக்களோட தொப்புள் கொடியில் முளைச்ச கொடியும் பறக்குது. மனசில் மக்களை வைக்கும் தலைவர் வரும் நேரம் இது. மக்களும் அவன மனசில் வச்சு ஆடி பாடி கும்பிடுது. சிகரம் கிடைச்ச பின்பு இறங்கி வந்து சேவை செஞ்சு நீங்க கொடுத்த எல்லாத்துக்கும் நன்றி காட்டும் காலம் இது. தமிழா தமிழா நம்ம வாழ போறோமே, ஒரு கரை இல்லாத கையை பிடிச்சு போக போறோமே. தமிழா தமிழா.
அனைவருக்கும் வணக்கம். வெற்றி கழகத்தின் தமிழக வெற்றி கழகத்தின் தளபதி விஜய் அவர்களின் ஆணைக்கிணங்க பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த அண்ணன் அவர்களின் ஆலோசனைப்படி குடமுருட்டி கரிகாலன் பொதுச் செயலாளர் அவர்கள் பொறுப்பாளர் அவர்களின் உத்தரவின் பேரில் வாரம் நடமாடும் வாரம் விலையில்லா விருந்தகம் வாரம் ஒரு பகுதி போடலான்னு திருவெறும்பூர் சட்டமன்ற தொகுதி சார்பா இந்த வாரம் இரண்டாவது வாரமா திருவெறும்பூர் சட்டமன்ற தொகுதி சார்பா நாங்க இன்னைக்கு அன்னதானம் போட்டிருக்கோம். இந்த அனைவரும் நிர்வாகிகள் அனைவரும் கலந்திருக்காங்க. அனைவருக்கும் நன்றி. அடுத்த வாரம் துவாக்குடி வார வாரம் ஒரு பகுதி இது நடக்கும். இது வந்து தளபதியோட கருத்தை வலுப்படுத்துறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தளபதி விஜய் அவர்கள் முதல்வர் உட்கார நாங்கள் கடுமையாக இதுக்காக உழைத்துக் கொண்டிருக்கோம், நற்பணிகள் செய்து வந்து கொண்டிருக்கோம். ஜி பிரபாகுமார், திருவெறும்பூர் ஒன்றிய தலைவர்.
இது எல்லாமே ஒண்ணு கூடியது எல்லாமே பாத்தீங்கன்னா இன்னைக்கு தளபதிக்காக ஒண்ணு கூடியிருக்கோம். வா வாரந்தோறும் பாத்தீங்கன்னா நம்ம விலையில்லா விருந்தகம் வந்து செயல்படுத்தி கொண்டிருக்கோம். இதனுடைய முதல் வாரம் பாத்தீங்கன்னா நம்ம பொன்மலை பகுதியில நடந்துச்சு. இப்ப இரண்டாவது வாரம் பாத்தீங்கன்னா திருவெறும்பூர் பகுதியில பண்ணிட்டு இருக்கோம். இது எல்லாமே எங்களோட ஆஹ் தளபதிக்காக தான் பண்ணிட்டு இருக்கோம். தளபதி விஜய் அண்ணாக்காக இதை பண்ணிட்டு இருக்கோம் முழுக்க முழுக்க. ஆஹ் இது இல்லாம எங்களோட மதிப்புக்குரிய திரு ஆஹ் புஸ்ஸி ஆனந்த் அண்ணன் அவர்களின் ஆஹ் வழிகாட்டுதலையும் ஆஹ் திருச்சி மாவட்ட பொறுப்பாளர் திரு பி கரிகாலன் அண்ணன் அவர்களின் வழிகாட்டுதலின் பிரகாரம் நாங்க இதெல்லாமே முழுக்க முழுக்க செயல்படுத்தி கொண்டிருக்கோம். அதே மாதிரி வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தளபதி விஜய் அண்ணாவை கண்டிப்பா நாங்க ஜெயிக்க வச்சிருவோம். இத்தனை பேருமே நாங்க தளபதிக்காக தான் உழைக்கிறோம். தமிழக வெற்றி கழகம், தமிழக வெற்றி கழகம், தமிழக வெற்றி கழகம், தமிழக வெற்றி கழகம்.
திருச்சி மாவட்டத்தில் நடக்கும் அனைத்து நிகழ்வுகளையும் நீங்க கண்டு மகிழ வேண்டுமா? உடனே நம்ம J M T வியை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்தடுத்த வீடியோ அப்டேட் உங்களுக்கு தெரியணும் ஆசைப்பட்டா மறக்காம பெல் பட்டனை டிங் தட்டிருங்க.